வணக்கம். மேஷ ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மாதங்களில் தமிழ் மாதம், ஆங்கில மாதம் இரண்டுக்கும் வெவ்வேறு பலன்கள் இருக்கிறதா என்று ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம். காரணம், கிரகங்களின் சஞ்சாரம் என்பது, மூவ்மெண்ட் என்பது ஒரு ஆங்கில மாதத்தின் பிற்பகுதியில் கூட இருக்கும். அப்பொழுது தமிழ் மாதம் புதியதாக பிறக்கும். ஆக கிரகங்களின் நகர்தலை பொறுத்தே ஒவ்வொரு மாதத்திற்குமான பலாபலன்கள் சொல்லப்படுகின்றன. இது ஒரு பொது பலன்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருந்தது, கோச்சார ரீதியாக இப்பொழுது கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுதுதான் ஒரு தீர்மானமான முடிவுக்கு வர முடியும். என்னதான் இருந்தாலும் பொது பலன் கூட ஒரு அறுபது பர்சன்டேஜுக்கு பலன் தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், கிரகங்களின் சஞ்சாரம் சஞ்சாரம் தான். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்ந்து அந்த இடத்தில் அமரும் பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும் என்பதைத்தான் நாம் இங்கு சொல்ல முற்படுகிறோம். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்களை பொறுத்தவரை பொருளாதாரத்தில் பற்றாக்குறை என்பது இல்லாமல் போகும் மேஷராசி அன்பர்களுக்கு. காரணம், லாப சனியில் நீங்கள் இருக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் என்பது கண்டிப்பாக இருக்கும். எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் அது பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு லாபம் இரட்டிப்பாகும். நண்பர்கள், உறவினர்கள், குழந்தைகள், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அத்துணை பேரும் மிக அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் உங்களுடன் இந்த மாதத்தை பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறார்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுடன் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இணைந்து விருச்சக ராசியில் தன் சொந்த வீட்டிலேயே சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். அதே போல் விருச்சக ராசிக்கு சுக்கிரன் வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு யோகத்தை வாரி வழங்குவார் சுக்கிரனும். அவர் அங்குள்ள சூரியன் செவ்வாயோடு இணைந்து அமர்ந்து சுக்கிரமங்கல யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தருவார். இதனால் உங்கள் இல்லத்தில் திருமணம் கைகூடும். உங்கள் சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது பிள்ளைகளுக்கோ கூட, அல்லது திருமண வயதை உடையவர்களாக இந்த மேஷராசி அன்பர்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கே திருமணம் நடப்பதற்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. புது புது இடங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்லும் பொழுது உங்கள் ராசிநாதனாகவும் அஷ்டமாதிபதியாகவும் செவ்வாய் இருப்பதால் அவர் ஒன்பதாம் இடத்திற்கு வரும்பொழுது உங்களுடைய பாக்கியஸ்தானம் மிகப்பெரிய பலத்தை பெறப்போகிறது. மறுபடியும் உங்களுடைய பொருளாதாரத்தில் ஏற்றம் என்பது செவ்வாயாலும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம்தான் இந்த டிசம்பர் மாதம். அதே போல் உங்கள் ராசிக்கு மூன்று ஆறு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு தந்து விடுவார். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப உங்களுக்கு எல்லாமே தானாக நடைபெறும். அதாவது எதையுமே நீங்கள் முயற்சி செய்ய வேணாம். அதாவது திட்டமிடாத காரியங்கள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் திட்டமிட்டு செயல்படாத போதும் கூட உங்களுக்கு வெற்றி தானாக தேடி வரும். பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு பல மாற்றங்கள், சுவாரஸ்யமான மாற்றங்கள் காத்திருக்கிறது. உங்களுடைய தொழில் விரிவடைய போகிறது அல்லது அடுத்த நிலைக்கு செல்ல போகிறது. உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்தில் ஒரு உயர்வு உங்களுக்கு காத்திருக்கிறது. மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றமான ஒரு காலம். போட்டி பந்தயங்களில் வெற்றி, படிப்பில் நல்ல மதிப்பெண்கள், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். அதே நேரத்தில் நீங்கள் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு மகிழ்ச்சி என்பது தாண்டவம் ஆடப்போகிறது. மிக மங்களகரமாக காணப்பட போகிறீர்கள் இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே. ஆக மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த டிசம்பர் மாதம் என்பது மிகப்பெரிய ஏற்றத்தை தரப்போகிறது. அதற்கு காரணம் உங்களுடைய சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதுதான். அதுதான் மிக முக்கியமான விஷயம். இது போன்ற மற்ற ராசிகளின் டிசம்பர் மாத பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.